ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள். எடுத்துக்காட்டு 2.10. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? இணைப்பக்க அளவுகள் 18 சென்டிமீட்டர், 9 சென்டிமீட்டர் மற்றும் 14 சென்டிமீட்டர் கொண்ட சரிவகத்தின் பரப்பளவு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. இது 14 சென்டிமீட்டர் வந்து உயரம், இது இந்த இடத்துல வரும் உயரம் 14 சென்டிமீட்டர் கொண்ட சரிவகத்தின் பரப்பளவு. அப்போ இணை பக்கங்கள் இது கொடுத்துக்கிறாங்க, உயரம். அப்போ பாருங்கள், இது சரிவகம் படம் வரைஞ்சிக்கோங்க. பேர் கொடுத்தீங்கன்னா இதுலேருந்து கொடுக்கணும். இது ஏ, இது பி, இது சி, இது டி. இணை பக்கங்கள் ஒன்று வந்து 18 சென்டிமீட்டர், இன்னொன்று வந்து 9 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் அதோட உயரம் பார்த்தீங்கன்னா 14 சென்டிமீட்டருன்னு சொல்லியிருந்தாங்க, அது 14 சென்டிமீட்டர். அப்போ இது குத்துக்கிறது ஃபஸ்ட்டு எழுதுங்க. அப்போ உயரம் h is equal to 14 centimetre. அதுக்கப்புறம் இது இணை பக்கங்கள் தானே, அப்போ இணை பக்கங்கள், இணைப்பக்க அளவுகள் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து ஏன்னு குறிக்கலாம். ஏ வந்து எவ்வளோ? 18 சென்டிமீட்டர். இன்னொரு பக்கத்தை நம்ம பின்னு குறிக்கலாம், அது வந்து 9 சென்டிமீட்டர். அப்போ இதுக்கு ஃபார்முலா, இப்போ பரப்பளவு ஃபார்முலா எழுதணும். அப்போது சரிவகத்தின் பரப்பளவு அளவுக்கு என்ன ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 1/2 பெருக்கல் ஹெச் பெருக்கல் ப்ராக்கெட் ஏ கூட்டல் பி, ஏ கூட்டல் பி சதுர அலகுகள். அப்போ பாருங்கள், 1/2 பெருக்கல் ஹெச் என்னது 14 பெருக்கல் ஏ என்னது 18 கூட்டல் பி என்னது 9 சதுர சென்டிமீட்டர். அப்போ பாருங்கள், இது அடிச்சிங்கன்னா 1 2 2 7 2 14ன்னு வரும். அப்போ 7 பெருக்கல் 18 9 கூட்டினீங்கன்னா 27. அப்போ என்ன ஆன்சர் வரும்? 27. அப்போ 7 27 நீங்கள் பெருக்குனீங்கன்னா 189 சதுர சென்டிமீட்டர். இதுவும் சதுர சென்டிமீட்டர்னு எழுதுங்க. அப்போ பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோமா? இதுதான் பரப்பளவு. அப்போ கடைசியாக எனவே சரிவகத்தின் பரப்பளவு அது 189 சதுர சென்டிமீட்டர் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 2.10 முடிஞ்சிச்சு.